நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஆனால் புளிக்குழம்புக்கு இப்போ பார்த்திங்கன்னா கடலெண்ணெய் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்தி ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடலப்பருப்பு அஞ்சாறு போட்டுக்கலாம். வெங்காயம், வரமிளகாய், சின்ன வெங்காயம் வரமிளகாய் போட்டாச்சா. கட்டி பெருங்காயம் போட சொன்னீங்க, இனிமேல் அப்படித்தான் பண்ணணும். பொடிக்கு பதிலாக எங்களுக்கு நிறைய மூவிங்க பெருங்காயம். பாவக்காய் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வணங்கிட்டு எண்ணெயில் நல்லா வணங்குறதுக்குள்ளே நம்ம புளி கரைச்சிக்கலாம். நல்லா வணங்கிடுச்சு. கொஞ்சம் சாம்பார் பொடி போட்டுக்கலாம். நம்ம குழம்பு மிளகு நல்லா சூப்பராக காரமாக இருக்கும். புளி கரைச்சாச்சு. உப்பு எல்லா காய்க்கும் போடுவேன், பாவக்காய்க்குள்ளே போட மாட்டேன், ரொம்ப கொஞ்சம் கசப்பாயிருன்ட்டு போட்டுக்கலாம். நல்லா வர வரன்னு கிரேவியாட்டு வரட்டும். பெசர்னாப்பு சாப்பிட்டா தான் டேஸ்ட்டாக இருக்கும். பாவக்காய் புளிக்குழம்பு ரெடி. கிரேவியாட்டு ஆயிடுச்சா, சூப்பராக இருக்குங்க. பெசர்னாப்பு சாப்பிட்டாவே வருதா. நீங்கள் எப்படி பாவக்காய் புளிக்குழம்பு வைப்பீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பாய்.